சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஆகஸ்ட் 18. எழுதியிருக்கிறதே, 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 எழுதியிருக்கிறதே. மத்தேயு 4:4, 7, 10. நாம் பாவத்தில் விழும்போது பிற நபர்கள் மீது பழி சுமத்துகிறோம், ஏதேதோ காரணங்களை சொல்லுகிறோம். கிறிஸ்தவர் பலர் தோல்வியிலேயே வாழ்வது இதனாலேயே. தனது தோல்விக்கு ஆதாம் அதையும் இதையும் சாக்கு போக்காய் சொன்னான். அதைவிட பாதகமான சூழலில் கிறிஸ்துவோ வெற்றி கண்டார். பொதுவான சாக்கு போக்குகள் இரண்டை இன்று கவனிப்போம். ஒன்று அறியாமை. ஆதாம் ஏவாளுக்கு தேவ கட்டளை மிகவும் தெளிவானது. அதற்கு வியாக்கியானம் தேவையில்லை. அது எளியது, குறிப்பானது. ஆதியாகமம் 2:16-17. என்றாலும் தவறினர். ஆனால் கல்லை அப்பமாக்க கூடாதென்றோ கோபுரத்திலிருந்து குதிக்க கூடாதென்றோ பிதாவானவர் இயேசுவுக்கு சொல்லியிருந்ததாக தகவல் இல்லை. அப்படியானால் இக்காரியங்களை செய்ய தூண்டிய பிசாசை இயேசு வென்றது எவ்வாறு? அவர் திருவசனத்தின் தத்துவங்கள் மீது செயல்பட்டார். அவர் தேவ நோக்கத்தை தெளிவாக புரிந்திருந்தபடியால் தேவ திட்டங்களை சிதறடிக்க சத்துரு விரிக்கும் வலையை எளிதாய் அடையாளம் கண்டு கொண்டார். கல்லுகளை அப்பமாக்க வந்த முதல் சோதனையில் அவரது குமாரத்துவத்திற்கும் வசனத்தின் குறைவின்மைக்கும் சவால் வந்தது. மேலிருந்து குதிக்கச் சொன்ன இரண்டாம் சோதனையில் பகட்டுக்கும் கடவுளை பரீட்சிக்கவும் அழைப்பு வந்தது. மூன்றாவது சோதனையில் மேன்மைக்கு குறுக்கு வழியை பிசாசு சொல்லிக் கொண்டிருந்தார். ஐயோ, எனக்கு தெரியாது, எனவேதான் விழுந்தேன் என்று ஒரு நாளும் சொல்ல வேண்டாம். தேவன் தமது சத்தியத்தை நமது இருதயங்களில் வைத்துள்ளார். போதுமான மறைநூலை கையில் தந்துள்ளார். மட்டுமல்ல, நம்மிலிருக்கும் ஆவியானவர் எதை ஏற்க வேண்டும், எதை எதிர்க்க வேண்டும் என போதித்த வண்ணம் இருக்கிறார். ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு கட்டளை தேவையில்லை. 2. அடுத்தவர் விலக்கிய கனியை புசித்தாயோ என தேவன் ஆதாமை கேட்டபோது அவன் பழியை தன் மனைவி மீது போட்டுவிட்டான். ஆதியாகமம் 3:12. இயேசுவுக்கு மிக வலுவான சோதனை ஒன்று பேதுரு மூலம் வந்தது. எருசலேமில் தாம் எவ்விதமாய் பாடுபட்டு கொல்லப்படுவார் என்று இயேசு முன்னறிவித்துக் கொண்டிருக்கையில் பேதுரு, ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே என்று அவரை கடிந்து கொண்டார். சிலுவையை தவிர்க்க சத்ருவின் தந்திரத்தை இதில் அடையாளம் கண்ட இயேசு பேதுருவை நோக்கி, எனக்கு பின்னாக போ சாத்தானே என்றார். மத்தேயு 16:21 முதல் 23 வரை. தமக்கு மிகவும் நெருங்கியதொரு சீடன் சொன்னான் என்பதால் நொடிப்பொழுதும் இயேசு அதை மதித்தார் இல்லை. ஏவாள் அந்த பழத்தை ஆதாமிடம் கொடுக்கையில் இதைத்தான் அவன் செய்திருக்க வேண்டும். அப்பாலே போ சாத்தானே என்று சொல்ல வேண்டியவன் அருகில் வா சாமந்தியே என்றானோ? நாம் உயிருக்குயிராய் நேசிப்பவரிடமிருந்தும் நமக்கு சோதனை வரலாம். சற்றும் எதிர்பாராத இடத்திலிருந்தும் சோதனை நம்மை சந்திக்கலாம். என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. நீதிமொழிகள் 1:10.